எங்கள் வீட்டு சமையலில் நான் முதல் நாளே காஞ்ச மொச்சை இருக்குல்ல, மொச்சைப்பயிறு, அதை ஊற வச்சு ஒரு 4-5 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு ஆஃப்டர்நூனில் தோலெல்லாம் எடுத்து ஹாட் பேக்கில் போட்டு ஒரு நைட் மூடி வச்சுருவேன். அடுத்த நாள் பார்த்தோம்னா நல்லா முளை கட்டி முளை வந்து இருக்கும், ஸ்ப்ரவுட் ஆகி இருக்கும். அதை வந்து நம்ம தால் மாதிரி பண்ண வேண்டியதுதான் அடுப்பில் வச்சு. இதை குக்கரில் எல்லாம் வைக்க தேவையில்லைங்க, உடஞ்சி நொறுங்கிடும். நான் சும்மா ஒரு பாத்திரத்தில் வேக போட்டு மஞ்சப்பொடி போட்டு பூண்டு, ஜீரகம், மிளகு, ஒரே ஒரு மிளகா, பச்சை மிளகா எல்லாம் தட்டி போட்டேன் அதில். அது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கும். சிம்மில் வச்சோம்னா வெந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு அரை ஸ்பூன் இத்தினூண்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம்னா பொங்காமல் இருக்கும். பட் நான் முதல்ல போட விட்டுட்டேன், அதான் பொங்கி வெளியில் வந்துருச்சு லேசாக. நடுவில் இருக்கிற பர்னரில் ரைஸு வெந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு பாத்திரத்தில். ஃபஸ்ட்டு லெஃப்டில் இருக்கிறதுல வந்து ஆலு தாளித்து போட்டிருக்கேன். அதுக்கும் ஜீரகமும் பூண்டும் தட்டி போட்டேன். கொஞ்சம் ஒரே ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். அடுத்து ஆலு போட்டு அப்படியே சிம்மில் வச்சே வேக வச்சிடணும் ஆலுவை. இந்த தால் எப்படி இருக்கு பாருங்கள். இது நல்லா டேஸ்டி, ஹெல்த்தி கூட. எங்கள் இதில் எங்கள் கிராமத்து ஊர் பக்கத்தில் வந்து வளகாப்பில் மாசமாக இருக்கிற பொண்ணுக்கு வந்து இது ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுப்பாங்க. அதாவது ஸ்ப்ரவுட்டடு மொச்சை. அதில் கொஞ்சம் போல் காரப்பொடி, உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி போட்டு தாளித்து கொட்ட வேண்டியது தான். உருளைக்கிழங்குக்கும் இது கொஞ்சம் போல் காரம் போட்டேன். ஆல்ரெடி நான் இஞ்சி பூண்டு வந்து தட்டி போட்டுட்டேன். இது நல்லா வந்துருச்சான்னு பார்த்துட்டு கீரை கொஞ்சம் போல் இருந்தது, அரைக்கீரை. ஆலு பாலக் பண்ணுற மாதிரி நான் ஆலு அரைக்கீரை நம்ம என்ன இருக்கோ அதானே, அதை போட்டு ஒரு பொரியல் மாதிரி இப்போ சைட் டிஷ்ஷாக வச்சுட்டேன். சாதம் வடித்து வடிய வச்சுருக்கேன் பாருங்கள். ஆலு வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்து கீரையை போடணும். போட்டாச்சு. போட்டு ஃபுல்லாக மூடாமல் ஆஃபாக மூடி வைப்பேன். மூடி வேக வைக்கணும் லேசாக. இதுதான் காலையில் 7 to 7:45 வரைக்கும் நடக்கிற கூத்து. ஃபடாஃபட் அப்படியே எல்லாமே ஒரு சப்ஜி, ஒரு தால், அடுத்து சப்பாத்தி பண்ணுவேன், ரைஸ். இதான் நான் டெய்லி பண்ணுற மெனு. ரைஸும் ரொட்டியும் ரெகுலராக இருக்கும். தால் சப்ஜி மட்டும் டெய்லி மாற்றுவோம், அவ்வளவுதான். ஏன்னா காலையில் அவ்வளோதான் என்னால் லன்ச் அண்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து விட்றதுக்கு பண்ண முடியும்.
தாலில் உப்பு போடலைன்னு ஞாபகம் வந்தது, லாஸ்ட்டில் போட்டேன். கொஞ்சம் காலையில் அடுப்பு மேடை அப்படி தாங்க இருக்கும், பர்னர் இதுவாக. அதுக்கப்புறம் தான் இவங்களை அனுப்பிட்டு எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுவோம். இப்போ தாளிப்பு வடகம் போட்டு கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த தாலில் கொட்ட போகிறேன். தால் வெந்தது போதும்னு நினச்சி அதை ஆஃப் பண்ணி அந்த பக்கம் வச்சுட்டேன். நான் லெஃப்ட் ஹேண்டில் போட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு ரைட் ஹேண்டில் எடுத்து கொட்டினதுனால அப்படி இருக்குது. தனியாக நல்லா பண்ணால் இன்னும் நல்லா கிளியராக பண்ணலாம். ஆலு அரைக்கீரை பொரியல் சப்ஜியும் ரெடி ஆயிடுச்சு, சைட் டிஷ்ஷும் அதையும் எடுத்துட்டேன். அடுத்து சர்வ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொட்டி, white rice, dal and aloo. இந்த தால் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன், அதான் இந்த வீடியோ. அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.